நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ரோபோ சங்கரின் மறைவு திரையுலகத்திற்கு பெரிய இழப்பாகவே கருதப்படுகிறது. மதுவை குடித்தால் உடல்நலம் பாதிக்கும் என்று தெரிந்து மனைவி அதை தடுக்காமல் இருந்ததற்கு காரணம் என்ன? அது சுயநினைவோடு தான் நடனம் ஆட முடியும். அப்போதான் அந்த ஸ்டெப் போட முடியும். ரோபோ சங்கரின் மறைவு பேசப்படாமல் போய்விட்டது. அவருடைய மறைவிற்கு வருத்தத்தை தெரிவிக்க கூட இன்றைக்கு நேரம் இல்லாமல் போய் மனைவியின் நடனம் மட்டுமே இன்று எல்லா சமூக ஊடகங்களிலுமே பேசப்படுகின்றது. பெண் நடனம் ஆடும்போது நடனத்தை பார்ப்பவர்களின் பார்வை எப்படி இருக்கும்? துயரம் இருக்குமா இல்லை ரசனை இருக்குமா என்பதை அறிவுஜீவிகள் யோசிக்க வேண்டும்.
உணவே மருந்து. ராகா டீ மருத்துவ குணமுள்ள இயற்கை தானியங்களை கொண்டு தயாரிக்கப்பட்டது. ராகா டீ 100% இயற்கை தானியங்களால் தயாரிக்கப்பட்டது. கெமிக்கல் இல்லாதது. ராகா டீ டைப் 2 டயாபெட்டிக்ஸ் என்னும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுவதுடன் இரத்த சோகை, அல்சர், மலச்சிக்கல், சிறுநீர் எரிச்சல், மாதவிடாய் பிரச்சனை, கெட்ட கொழுப்பு இவைகளிலிருந்து பாதுகாக்கவும் உடல் சூட்டை தணித்து ஆரோக்கியமாக வாழ உதவுகிறது. ராகா டீ நாள்தோறும் 2 முறை பருகுங்கள். ராகா டீ உணவே மருந்து.
ரோபோ சங்கர் அவருடைய மறைவிற்கு மிகுந்த வருத்தத்துடன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். ரோபோ சங்கரின் இறுதி ஊர்வலத்தில் அவருடைய மனைவி டான்ஸ் ஆடியது தவறா சரியா அப்படிங்கிறது இப்போ ஒரு பெரிய விவாதமாக போயிட்டு இருக்கு. இதுல சரியா தவறா அப்படிங்கிறதுக்கு வேலை இல்லை. கணவர் இறந்த துக்கத்தை தாங்க முடியாமல் நடனமாடினார் என்று ஒரு சாரரும், இல்லை இல்லை இது அதிக பிரசங்கித்தனம், பப்ளிசிட்டிக்காக செய்தார்கள் என்று இன்னொரு சாரரும் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். எது எப்படியாயினும் ரோபோ சங்கரின் மறைவு திரையுலகத்திற்கு பெரிய இழப்பாகவே கருதப்படுகிறது. ரோபோ சங்கர் அவர்கள் அளவுக்கு அதிகமாக மதுவை குடித்துக் கொண்டிருந்தார் என்பது எல்லோருடைய கூற்று. அந்த சூழ்நிலையில் அவர் மனைவி அதை பார்த்து கொண்டு சும்மா இருந்தாரா? அதிகமாக குடித்ததால் கல்லீரல் பாதிக்கப்பட்டு அவர் இறந்து விட்டார். ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டு இருந்தவர் திருப்பி திருப்பியும் குடித்தா என்ன ஆகும்? செத்து தான் போயிடுவாங்க. அது கூட தெரியாத ஒரு மனைவி இருப்பாரா என்பதுதான் எல்லோருடைய கேள்வியாக இருக்கிறது. அளவுக்கு அதிகமாக மதுவை குடித்தால் உடல்நலம் பாதிக்கும் என்று தெரிந்து மனைவி அதை தடுக்காமல் இருந்ததற்கு காரணம் என்ன என்று பலருடைய கேள்விகள் எழுப்பப்படுகிறது. ரோபோ சங்கரின் உடல்நலத்தை பாதுகாப்பதில் அவர் மனைவிக்கும் பங்கு உண்டு என்பதே எல்லோருடைய கூற்றாகவும் உள்ளது. காதலித்து ஆசை ஆசையாக திருமணம் செய்த கணவர் இறந்துவிட்டால் அவர் துக்கம் தாங்காமல் அவருடைய இழப்பை ஈடு செய்ய முடியாமல் ஒருத்தர் நடனமாடுகிறார் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏனென்றால் அதிகமான துக்கம் உள்ளவர்கள் நடனம் ஆடமாட்டார்கள். ஒன்று மயங்கி கீழே விழுந்துருவாங்க, இல்லை யார்ட்டையும் பேசாமல் அழுதபடி இருப்பாங்க. தன் மனதுக்குள்ளேயே வெம்பி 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 அவர்கள் தன் ஆற்றாமையை வெளிப்படுத்த முடியாமல் மயங்கி விடுவார்கள். இன்னும் சில பேர் கத்தி கதறி கீழே மயங்கி விழுந்து விடுவார்கள். இப்படித்தான் சமுதாயத்தில் நம்ம இதுவரையும் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இது புதிது. இறுதி ஊர்வலத்திற்கு வந்திருப்பவர்கள் அனைவருமே வருத்தத்தில் இருந்து கொண்டிருக்கும் போது ஒரு பெண் நடனம் ஆடும்போது நடனத்தை பார்ப்பவர்களின் பார்வை எப்படி இருக்கும்? அங்கு துயரம் இருக்குமா இல்லை ரசனை இருக்குமா என்பதை அறிவுஜீவிகள் யோசிக்க வேண்டும். இறந்தவர்களுடைய சவ ஊர்வலத்திற்கு குளிச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு போவாங்க. இதை பார்க்கல ரோட்ல நின்று இதை பார்க்குறவங்க கூட அந்த ஆட்டம் அப்படியே கொஞ்சம் வரும், அதை ரசிப்பாங்க. அந்த அந்த ஆட்டத்தை அங்கே சவ ஊர்வலம் வருவது என்பதை மறந்துவிட்டு அந்த ஆட்டத்தை ரசிக்க ஆரம்பிப்பார்கள். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் அதுவும் மனைவியே நடனம் ஆடுவது அனைவருடைய கண்களையும் அது உறுத்தாதா?
அதை ரசிக்காதா என்பதுதான் எல்லோருடைய கேள்வியாகவும் இருக்கின்றது. இதை பற்றி பேசுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை அப்படிலாம் சில அறிவுஜீவிகள் பேசுறாங்க. உரிமை இல்லை தான், ஆனால் நடைமுறை என்று இருக்குதுல்ல. இப்போ ஒரு பெண் இப்படித்தான் நடந்து போகணும்னு இருக்கு. இல்லை எங்க பெண் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு அரைகுறை ஆடையுடன் செல்வது சுதந்திரம் அல்ல. ஏன்னா நம்ம அந்த கலாச்சாரத்தில் இல்லை, அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு எங்களுக்கு பெண் உரிமை, எங்களுக்கு ஆணுக்கு நிகர் சமத்துவம் அப்படிலாம் பேசிட்டு இருக்கிறது எது எதில் சமத்துவம் அப்படிங்கிறத யோசிக்கணும். எல்லாத்துக்கும் சமத்துவம்னு பேசி நிற்கக்கூடாது. ஏன்னா கணவர் இறப்பிற்கு நடனம் ஆடுவது என்பது, ஏன்னா நடனம் ஆடுவது என்பது சுயநினைவோடு தான் நடனம் ஆட முடியும். அப்போ தான் அந்த ஸ்டெப்பு போட முடியும், முக பாவனைகளை காட்ட முடியும். மூளை நல்லா வேலை செஞ்சால் தான் நடனம் என்பது சரியாக வரும். ரெண்டே ரெண்டு பேர் தான் நடனம் ஆட முடியும். ஒன்று நல்ல சுயநினைவில் இருப்பவர்கள், அதற்கு தகுந்தாமோல் இசைக்கு தகுந்தாற்போல் அல்லது தனது எண்ணத்திற்கு தகுந்தாற்போல் நடனம் ஆடுவார்கள். இன்னொன்று பைத்தியமானவர்கள், அவர்கள் இஷ்டத்துக்கு நடனம் ஆடுவார்கள். அவங்க என்ன ஆடுவாங்க அவங்களுக்கே தெரியாது. இந்த இரண்டு கேட்டகரி தான் இருக்கு. இதை நாங்கள் சொல்லவில்லை, டாக்டர்கள் கூறுகிறார்கள். எப்படி பார்த்தாலும் கணவரின் மறைவிற்கு நடனம் ஆடுவது தவறு என்றுதான் கருதப்படுகிறது. இவர் நடனம் ஆடியதனால் இன்று என்னாச்சு, ரோபோ சங்கரின் மறைவு பேசப்படாமல் போய்விட்டது. அவருடைய மறைவிற்கு வருத்தத்தை தெரிவிக்க கூட இன்றைக்கு நேரம் இல்லாமல் போய் மனைவியின் நடனம் மட்டுமே இன்று எல்லா சமூக ஊடகங்களிலுமே பேசப்படுகின்றது. இந்த நிலைக்கு காரணம் என்ன? அப்ப மனைவி என்ன நினைச்சு இதை பண்ணாங்க? காதல் கணவர் இறப்பிற்கு எப்படி பார்த்தாலும் மனைவியின் இந்த செயல் தவறான விஷயமாகவே கருதப்படுகிறது. இப்போ கணவன் இறந்து போயிட்டா வெள்ளச்சேலை கட்டிக்கிட்டு மூலையில் உட்காரணுமான்னு சில அறிவுஜீவி கேட்குறாங்க. மூலையில் உட்கார சொல்லலை, வெள்ளை புடவை கட்ட சொல்லலை. அதை விட்டுட்டு நடனம் ஆடுவது என்பது அது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகவே இருக்கின்றது. இதற்கு முன் எத்தனையோ நடிகர்கள் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் மனைவிகள் யாரும் இது போன்ற ஒரு காரியத்தை செய்ததில்லை, விவாதப் பொருளாகவும் ஆனதில்லை. முற்போக்கு என்பது சவ உருவத்தில் நடனம் ஆடுவது அல்ல. திருமணங்களில் பெண்கள் நடனம் ஆடுவது போல் சவ உருவத்திலும் நடனமாடினால் என்ன ஆகும் என்பதை அனைவரும் சிந்தித்து செயல்படுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.